நம்ம இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான அடை தாப்பா ச பார்க்க போகிறோம். இது ஊரெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, உடனே பிணைஞ்சு உடனே செய்கிறது தான். இந்த அடைக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம ஹெல்த்தியான ஒரு அடை தான் பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீல் பேக்க சொல்லுங்கள். உங்கள் குட்டீஸில் வந்து ராகி மாவு வச்சு எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்களா, இந்த அடையை ட்ரை பண்ணி பாருங்களேன். குட்டீஸில் கண்ணை முடிக்கிட்டு சாப்பிடுவாங்க. Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோவில் போகலாமா? ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கிறேங்க. கேழ்வரகு மாவு ஒரு கப்பு எடுத்துக்கிறேங்க. இதை லேசாக வறுத்துக்கிறேங்க. வறுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான் முக்கால் கப்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லை கருப்பட்டி எடுத்துக்கிறேங்க. மண்டை வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. உங்களுக்கு வந்து அரை கப்பு தண்ணி ஊற்றினா கூட போதும். இப்போ நல்லா வறு வறுத்தாச்சு. வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப கரிக்கிற வேண்டாம். இந்த சூட்லேயே நீங்கள் லேசாக கிண்டி விட்டுக்கிறங்க. இப்போ நமக்கு தேங்காய் பூ வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ போடுங்க. கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கிறோங்க. நம்மளுக்கு சர்க்கரை க இதுவும் நல்லா கரைஞ்சிருச்சு. திடீர்னு தூசி ஈசி இருக்கும், அதுக்கு தான் நான் சர்க்கரையை வந்து கரைக்கிறேன். இல்லைன்னா நம்ம அதிலே போட்டு தண்ணி மட்டும் ஒரு அரை கப்பு ஊற்றி நம்ம ரொட்டிக்கு இது பண்ணுற மாதிரி செஞ்சுக்கிறலாம். இப்போ நல்லா கிண்டிக்கிறேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போடுங்கப்பா. நெய் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு சாப்பிட்டாலும் உங்களுக்கு இந்த சாஃப்டாக அப்படியே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இதை வந்து நல்லா வடிகட்டிக்கிறங்க. உங்களுக்கு இனிப்பு குறைச்சி வேணும்டா ஒரு காவாசி சர்க்கரை தண்ணியை வந்து வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கிறேங்க. இது கரெக்டாக இருக்கும். நம்ம போட்ட மாவுக்கும் நம்ம சீனிக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல. நான் வந்து உங்களுக்கு அதுக்கு ஒரு டிப்பு சொல்கிறேன். சில மாவு வந்து நம்மளுக்கு வந்து தண்ணியை வந்து சில நேரத்தில் ஒரு கப்பு மாவுக்கு வந்து முக்கால் கப்பு தண்ணி இழுக்கும். சில நேரத்தில் வந்து அரை கப்பு தண்ணி தான் பத்தும். இந்த மாவுக்கு வந்து கரெக்டாக அரை கப்பு தண்ணி தான் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து முக்கால் கப்பு ஊற்றிட்டதுனால கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு லேசாக ஒரு ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சு அப்படியே கிண்டுங்களேன். அடுப்பை லேசாக வச்சு அப்படியே கிண்டினாலே உங்களுக்கு நல்லா திரட்டி வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுப்பு அடைச்சாச்சு. இப்போ இதை வந்து எல்லா மாவையும் நல்லா ஒன்று திரட்டி ஒரு இதாக வச்சுக்கிட்டு கையை நனைச்சிக்கிட்டு உருண்டை போட்டுருங்க. முடிஞ்சிருச்சு. வெது வெதுப்பாக இருக்கையில நீங்கள் உருண்டை போடலாம். உங்களுக்கு சூடு பொறுக்க முடியலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சென்று நீங்கள் உருண்டை போட்டுக்கரலாம். நல்லா மினு மினுண்டு இருக்கும் இந்த மாவு. ஏன்னா நம்ம வந்து வறுத்துட்டோம், அப்புறம் சர்க்கரை பாவு ஊற்றி நல்லா சுட சுட கிண்டி இருக்கிறோம். அதனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு சாப்பிட்டா கூட உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியவே வச்சாலே உங்களுக்கு கிட்டலாம் போகாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ஆறு உருண்டை வந்திருக்கு. வந்து அடை தட்ட ஆரம்பிக்கலாம். வாழையில இருந்தால் எடுத்துக்கிறோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, கையிலேயே நீங்கள் தட்டி போடலாம். கையை நனைச்சிக்கிட்டு நீங்கள் தட்டி போடலாம். இன்னொரு முறையும் உங்களுக்கு இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த மாதிரி கையை நல்லா நனைச்சிக்கிட்டு இப்படி தட்டினீங்கன்னா ரொம்ப தடிமமாக இருக்கக்கூடாது, அது வந்து ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் இதில் இருக்கணும் இந்த மாதிரி. சரியா? சப்பாத்தியை விட கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அவ்வளோதான். எந்த இடமே தடிப்பமே இல்லாமல் நீங்கள் நல்லா செஞ்சிடணும். நான் அதுக்கு முதல்ல என்ன செய்வேன், மண்டை வெல்லத்தை என்ன செய்வேன், திருவி இதில் போட்டு தேங்காய் பூ போட்டு நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஹாட் வாட்டர் ஊற்றி நான் வந்து பிணையிறது வழக்கம். நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து இந்த சர்க்கரை இருக்கிறதுனால, குலாமரம் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எதாவது தூசி துப்பட்டா இருக்கும்ல, அதனால நான் உங்களுக்கு வந்து அதை காய்ச்சி அந்த அந்த அதே தண்ணியை வந்து நான் வந்து இதில் ஊற்றி உங்களுக்கு காட்டி காட்டியிருக்கிறேன். அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கிறோம். தோசைக்கல்லை நீங்கள் வந்து எண்ணெயை முதல்ல தடவிக்கிட்டாலும் ஓகே தான். சரியா? நான் வந்து எண்ணெயை தடவலை, அப்படியே தான் தோசைக்கல்லை கழுவிட்டு நான் அப்படியே தான் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் போடுங்க. நெய் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நெய் பிடிக்கல அப்படின்னு நீங்கள் எண்ணெய் எண்ணெயை போட்டுக்கிறோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்லா வேகணும். அதே அதே நேரத்தில் உங்களுக்கு அடுப்பு வந்து சிறு அடுப்பில் தான் நீங்கள் வைக்கணும், ரொம்ப பெரிய அடுப்பில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி உள்ள பொருள்லாம் நம்மளுக்கு நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த அடையும் நம்ம போடுறோம். வாழை இலையில இப்படி போட்டு லேசாக கொஞ்சம் சூடு வந்ததோடு எடுத்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்துடும். ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் கூட இப்போ பயப்படாதீங்க, கொஞ்ச நேரத்தில் அது வந்து விட்டுரும், நீங்கள் வந்து எடுத்துடலாம். சரியா? அதோட கொஞ்சமாக நெய் போடுங்க. நெய் வந்து சின்ன ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு நெய் மானாட்டா எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேங்க. நம்ம அடுப்பை வந்து சிறு அடுப்பில் தான் வைக்கணும். ரொம்ப கொஞ்சம் பெரிய அடுப்பில் வச்சிங்கன்னா கருப்பு கருப்பாக வரும், குட்டீஸ்கள் சாப்பிட மாட்டாங்க. அதை பார்த்துக்கிறேங்க. ஓகேயா? இப்போ பாருங்கள், நான் வந்து கையில் உங்களுக்கு இது பண்ணி காட்டுறேன். அந்த உருண்டையை அதில் வைங்க, வச்சு கையை நனைச்சிக்கிறேங்க. கையை நனைச்சிக்கிட்டு அப்படியே மெதுவாக தட்டணும். அடுப்பு வந்து உங்களுக்கு சுடும் பயந்தீங்கன்னா அடுப்பை அடைச்சிருங்க. இந்த மாதிரி தட்டிட்டு அடுப்பை ஏற்றி விடுங்க. நல்லா ஒரே லெவலுக்கு நல்லா விரலை வச்சுக்கிட்டு அப்படியே தட்டினீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக தட்டிடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது எப்பவும் போல் நம்ம எண்ணெயை விட்டு நெய்யை விட்டு எடுத்துட வேண்டியது. பிரட்டி போட்டு உங்களுக்கு நெய் வேண்டாம், நீங்கள் நெய்யை விட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்து நீங்கள் வைக்கும்போது கூட லேசாக நெய்யை தடவி கூட வைக்கலாம். அந்த ஹோட்டலில் வந்து நல்லா எல்லா இடமும் நல்லாவே பட்டுரும். அப்படியும் செய்யலாம். நான் வந்து அந்த ஒரு தடவை போட்டேனே அவ்வளோதான், அதுக்கு மேலே நெய் போடலை.
இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், உங்கள் பசங்க வேணாண்டே சொல்ல மாட்டாங்க. ஏதோ சாக்லேட்டு போட்டு அம்மா செஞ்சுருக்கான்னு நினச்சிக்கிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி மாவு பிடிக்காத குழந்தைகளுக்கு இப்படி செஞ்சு கொடுங்களேன், விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கே நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ஈவினிங்லேயும் செய்யலாம், காலையிலையும் செய்யலாம், உங்களுடைய விருப்பங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.